கவிஞர் கண்ணதாசனையும் எம்எஸ்வியும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தன்னுடைய நண்பர்களுடன் இணைந்து ராமா அரங்கனால் தயாரித்த திரைப்படம் தான் பச்சை விளக்கு திரைப்படம். பீம்சிங் இயக்கிய அந்த திரைப்படத்தில் சிவாஜி ஹீரோவாக நடித்திருப்பார். அந்த படத்தின் பாடல்களுக்கு மெட்டு அமைப்பதற்காக மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் அலுவலகத்திலே காத்து கொண்டிருக்காங்க. அங்கு கண்ணதாசனும் வந்திருக்கிறார். இந்த பாட்டுக்கான டியூனை போட்டு யாருன்னு விஸ்வநாதனை பார்த்து கேட்டிருக்கார். உடனே அதை வாசித்து காட்டுன்னு சொல்லியிருக்கிறார். அவர் வாசித்ததும் பக்கத்தில் இருந்த உதவியாளர் பஞ்ச அருணாச்சலத்திடம் பாடலை எழுதி கொண்டு சொல்லியிருக்கிறாராம் கண்ணதாசன். அவர். பொன்மலர் சென் செண்டுமுக முகமாக இருவண்டு வெளியாக உருகுண்டு திரும்பாது மீனாட்சியே பாடல் வரிகளை அவர் சொல்லி முடித்ததும் எம் எஸ் வி அருமைன்னு பாராட்டியிருக்கிறார். அந்த உற்சாகத்தில் மொத்த பாடலையும் அடுத்த பத்தே நிமிடத்தில் எழுதிவிட்டாராம் கண்ணதாசன். பச்சை விளக்கு படம் ஏ வி மெய்யப்ப செட்டியாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்பட்டது. அதற்கு பாடல் எழுதி முடித்தவுடன் அவரின் அவரிடம் அதை இந்த பாடலையும் காட்டியிருக்காங்க. அதாவது அந்த பாடல் பிடித்திருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு பாடலை பதிவு செய்யலாமே என்று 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 மெல்லிசை மன்னர் இருந்திருக்கிறார். இவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்ன அந்த பாடல் அவருக்கு, அதாவது மெய்யப்ப செட்டியாருக்கு பிடிக்கலையா. பாடல் நயமாக இருக்கு, ஆனா மக்களிடம் போய் சேராது என்றிருக்கிறார். எம் எஸ் வி டியூனுக்கு தானே பாட்டு எழுது எழுதினேன் என்றார் கண்ணதாசன். அதைத்தான் நானும் சொல்கிறேன், டியூனை மாற்ற வேண்டும் என்கிறார் ஏ வி மெய்யப்ப செட்டியார். அதனால் எம் எஸ் வி மீண்டும் டியூன் போட்டிருக்கிறார். அதற்கு எழுதிய பாட்டு தான் தூது சொல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டால் ஒரு தலைவி என்ற பாடல். மெய்யப்ப செட்டியாரை முதலில் எழுதிய பாடல் கவரவில்லை என்றாலும் கண்ணதாசனுக்கு அது மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் அந்த டியூனை வேறொரு படத்துக்கு எப்படியாவது வைத்துவிட வேண்டும் என்று எம் எஸ் விடம் சொல்லியிருக்கிறாராம் கண்ணதாசன். அண்ணே, போன வாரம் தான் அதை முக்தா சீனிவாசன் படத்துக்கு போட்டேன் என்கிறார் நமது எம் எஸ் வி. அந்த பாட்டை எழுதுறாங்க ஐயா, அதான் அந்த பாடு எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு எம் எஸ் வி புதுசாக ஒரு வாலி அப்படிங்கிற ஒரு நபர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அந்த பாட்டை வாசித்து காட்டு அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் கேட்க, மெய்யேந்தும் விழியாட மலரோந்தும் சுழல் குழலாட கையேந்தும் வளையாட நான் ஆட்டுவேன் ஆடுவேன் என்று ஏவிய அதாவது எம்எஸ்பி பாடி முடித்ததும் ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறானே கண்ணதாசன் வாலியை பாராட்டினாராம். இந்த தகவலை கண்ணதாசனுடைய மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் ஒரு கட்டுரையிலே பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.